வணக்கம். 2025 பிப்ரவரி மாதம் பார்த்துக்குங்க, 2ஆம் தேதி, 12ஆம் தேதி, 17ஆம் தேதி மிதமான மழைகள் அப்பொழுது இருக்கிறது. கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரியில் 3 நாள் மழைகள், மிதமான மழை தமிழகம் முழுவதும். அது எங்கே வெயில் அதிகமாக அடிக்கிறதோ அந்த ஏரியாவில் அந்த மழை பெய்யும். ஆகையால் என்ன அன்னைக்கு சொன்னார், நம்ம ஏரியாவில் மழையை காணுமே, விருதுநகர் மாவட்டம் அப்படின்னா விருதுநகரம் சதுரகிரி அடிவாரம் தான் பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, வேறு ஏரியாவில் ஏதோ ஒரு மூலையில் பெய்யும். இதைத்தான் நம்ம கணிச்சிக்கிறணும். நமக்கு வந்து உலகிலேயே மழை என்று நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாகவே இப்பொழுது விஞ்ஞானங்கள் எவ்வளவோ வளர்ந்து கொண்டு வருகிறது பாருங்கள். இந்த காலகட்டங்களில் நம்ம எவ்வளவு அட்வான்ஸாக நம்ம நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அட்வான்ஸாக போய்கொண்டே இருக்கிறோம், அதவே பின்னோக்கி போய்க்கிறோம். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், கேளுங்கள். ஒரு நிமிஷத்துக்கு 13 தடவை இமை மூடி மூடி மலிக்கும். அப்பொழுது ஏன் கண்ணுக்கு பின்னாடி கண் இமை அங்கே தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து கண்ணை கழுவிட்டு மறுபடியும் இமை மேலே போகும். அப்போ அது வரும்போது என்ன பண்ணுது, கண்ணை கழுவுது. அப்போ நம்ம கண்ணு பட்டு அடிக்காமல் இப்படி பார்த்தா என்ன பண்ணும், தன்னறியாமல் கண்ணிலேருந்து கண்ணீர் உருவாகி கண்ணை கழுவும். அப்போ கண் பாசடந்து போனால் கண் சீக்கிரமாக கண் கெட்டு போகும். அப்போ இதெல்லாம் நம்ம மிக மிக நமக்கு வந்து இதானது. அப்போ இயற்கை தானாகவே அது இந்த சுரப்பி எப்படி நம்ம உள்ளுக்குள்ளே அதுவாக ஆட்டோமேட்டிக்காக இயங்குகிறது. இதை நம்ம ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். ஆனால் செல்ஃபோனை இப்படியே நம்ம விடாமல் பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், ஒரு நிமிஷத்துக்கு 13 தடவை இமை இப்படி அடிக்க வேண்டியது, அது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ தான் அடிக்கும் இமை. அப்போ கண் சீக்கிரமாக கெட்டுப்போக வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் செல்ஃபோனை வச்சிருக்க வச்சிருக்க கண்ணில் 96 வியாதிகளும் உருவாகும். இந்த செல்லை வச்சிருக்க வச்சிருக்க உடம்புல இருக்க செல்லுகளுக்கு ஆபத்து. அதனால் சிறு குழந்தைகளுக்கு தயவு பண்ணி கொடுக்காதங்க. 50 வயசு ஆச்சு, 40 வயசு ஆச்சுன்னா நீங்கள் செல்ஃபோன் வைக்கலாம். அப்புறம் 20 வயசில் உங்களுக்கு பால் அடைஞ்சு போகும், அவ்வளோதான். நம்மளும் எங்கேயோ போக போகிறோம். ஆனால் பச்சை குழந்தைகளுக்கு கொடுக்காதங்க, நிச்சயமாக கொடுக்காதங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றோம், அது தொல்லை பண்ணுதுன்னு கொடுக்காதங்க. நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் எது வேணாலும் நம்ம உடம்புல போகலாம், காலோ கையோ போகலாம். பூமியில் நம்மளால் இயங்க முடியும், நடக்க முடியும். ஆனால் கண்ணு போயிட்டா இன்னொரு ஆள் துணை தான் தேவை. இதை கருத்தில் கொள்ளுங்கள். ஆகையால் செல்போனை நிச்சயமாக குழந்தைகளிடம் கொடுப்பதை தவிர்த்திருங்கள், மிகவும் நல்லது. பாருங்கள், நாங்கள் இன்னும் சில மாதத்தில் தமிழகம் முழுவதும் மீட்டிங் போட ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நடத்தப் போகிறோம். நீங்கள் பார்த்தங்கன்னா கண்டிப்பாக வாருங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.